அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த ஆகும். சுவர் இருந்தால்தான் சித்திரம் எழுத முடியும் என்கிற பழமொழிக்கு ஏற்ப நாடு இருந்தால்தான் கட்சிகள் ஆட்சிகள் எல்லாம் இருக்கும். ஏன்னா இன்றைக்கி 10 வருஷமாக மோடி தலைமையிலான ஆட்சி நடைபெறுகிறது. மூன்றாவது முறையாக நாங்கள் ஆட்சிக்கு வருவோம் என்று சொல்கிறார்கள். 370 இடங்கள், பிறகு 400 இடங்கள் என்றெல்லாம் இடங்களின் எண்ணிக்கையெல்லாம் குறிப்பிட்டு சொல்கிறாங்க. ஆனால் அந்த இடங்களின் எண்ணிக்கையெல்லாம் குறிப்பிட்டு சொல்வது மக்களை ஏமாற்றுகிற வேலை. 400 200ஆகி 200 180ஆக குறைந்து கொண்டு இருக்கிறது. ஆட்சிக்கு வர முடியாது. வர முடியாது என்பது மட்டுமல்ல, ஆட்சிக்கு வரக்கூடாது. பாஜக ஆட்சிக்கு வந்தால் நாட்டில் ஜனநாயகம் என்பது நிச்சயமாக இருக்காது. ஜனநாயகம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எந்த கட்சிகள் வேண்டுமானாலும் ஆட்சியில் இருக்கலாம், ஜனநாயக முறைப்படி ஆட்சிக்கு வரலாம், ஆட்சி நடத்தலாம். ஆனால் ஜனநாயகத்தை நிலைகுலைத்து விட்டு, ஜனநாயகத்தை நிராகரித்து விட்டு சர்வாதிகார ஆட்சி நடத்துவது, பாசிச ஆட்சி நடத்துவது என்பதை இந்திய மக்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள்.